ஹாய் எவ்ரிவன், டுடே கொடுத்துருக்க இந்த ஈஸி வார்ம் அப் பார்த்துட்டிங்க அப்படின்னா கேட் அண்ட் கவ் போஸ் தாங்க. இந்த வார்ம் அப் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஈஸி வார்ம் அப் மட்டும் இல்லாமல் இதோட பெனிஃபிட் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் வந்து நிறைய வந்து ஸ்டொமக் பெயின், அதான் வந்து பேக் பெயின், நெக் பெயின், அதான் வந்து கிராம்பிங் இருக்கும். அந்த மாதிரி இருக்க பெண்கள் வந்து இந்த வார்ம் அப்பை பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லி வந்து வீக்கெண்ட் வரைக்கும் eight or eight to ten counts பண்ணுங்கள். அதே மாதிரி லோயர் பேக் பெயின், சியாட்டிக், அதான் வந்து கழுத்துலேருந்து கால் வரைக்கும் நரம்பு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய வந்து இதை பண்ணுறனால முதுகு வலி, கழுத்து வலி, நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், ஷோல்டர் பெயின் இதெல்லாமே ரிலீஃப் ஆகும். இதை ரெகுலராக பண்ணு. ஹாய் எவ்ரிவன், டுடே கொடுத்துருக்க இந்த ஈஸி வார்ம் அப் பார்த்துட்டிங்க அப்படின்னா கேட் அண்ட் கவ் போஸ் தாங்க. இந்த வார்ம் அப் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஈஸி வார்ம் அப் மட்டும் இல்லாமல் இதோட பெனிஃபிட் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் வந்து நிறைய வந்து ஸ்டொமக் பெயின், அதான் வந்து பேக் பெயின், நெக் பெயின், அதான் வந்து கிராம்பிங் இருக்கும். அந்த மாதிரி இருக்க பெண்கள் வந்து இந்த வார்ம் அப்பை பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லி வந்து வீக்கெண்ட் வரைக்கும் eight or eight to ten counts பண்ணுங்கள். அதே மாதிரி லோயர் பேக் பெயின், சியாட்டிக், அதான் வந்து கழுத்துலேருந்து கால் வரைக்கும் நரம்பு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய வந்து இதை பண்ணுறனால முதுகு வலி, கழுத்து வலி, நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், ஷோல்டர் பெயின் இதெல்லாமே ரிலீஃப் ஆகும். இதை ரெகுலராக பண்ணு.